ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அக்கி ரொட்டி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லார் வீட்லேயும் ரொம்ப ஃபேமஸாக செய்கிற ரொட்டி தான். டின்னருக்கும் வச்சுக்கலாம், காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப அற்புதமாக வந்து இட்லி மாவு தோசை மாவு இல்லாத சமயங்கள்லேயும் இந்த ரொட்டியை ஈஸியாக செஞ்சு ருசியாக சாப்பிடலாம். இந்த ரொட்டிக்கு சைடிஷாக வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ரொட்டி. என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அக்கி ரொட்டி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவு பிசைகிறதுக்கு கொஞ்சம் பாத்திரம் அகலமாக இருக்கணும். அதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான் போட்டிருக்கேன். பச்சரிசி மாவு வந்து கரெக்டாக 250 கிராம் பச்சரிசி மாவு அது. அதுக்கு வந்து கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதை நாளையும் சேர்த்து தான் இந்த ரொட்டி பிசையணும். ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். ஊற வைக்க வேண்டாம், கரைக்க வேண்டாம். இது வந்து கேரட்டு வெங்காயம்லாம் ரொம்ப நைஸாக திருவிக்கோங்க. அப்போ அந்த ரொட்டி செய்கிறப்ப அது அடையாக தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கேரட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா பொடுசாக அரிஞ்சிருக்கேன். பச்சை மிளகா நல்லா மென்று சாப்பிட்டுடலாம், அந்த அளவுக்கு நைஸாக அரிஞ்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த காய்கறியெல்லாம் போட்டு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களும் இந்த காய்கறி சாப்பிட்ருவாங்க இந்த அடையோடு சேர்த்து. இதில் வந்து நல்லா ஒரு கப்பு, நல்லா கைப்பிடி அளவு அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் போட்டு அந்த அடை ரொம்ப ருசியாக இருக்கும். வச்சும் சாப்பிட்லாம், வீணாக போகாது அடையை. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்தே போடுங்க, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த அடைக்கு வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, செரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பச்சரிசி மாவு, அதனால் கொஞ்சோண்டு பெருங்காயமும் 2 சிட்டிகை பெருங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மாவில் போட்ட பொருள்லாம் ஒன்றா மாவோட கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி தெளிக்கிறதுக்கு முன்னாடி இதில் போட்ட உப்பு காய்கறி எல்லாம் வந்து இந்த பச்சரிசி மாவோட ஒன்று சேர நல்லா நொறுங்க பிசைஞ்சுக்கோங்க. இதுலேயே நல்லா அந்த கொஞ்சம் தண்ணி விடும். வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் நொறுங்க ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கோங்க நல்லா. நான் பிசைகிறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம வெங்காய பகோடாவுக்கு பிசைகிற மாதிரி இந்த அக்கி ரொட்டிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மாவு தட்ட முடியாது. தண்ணியாக இருந்தாலும் தோசை மாதிரி ஆகிடும். இது வந்து ரொட்டியாக தட்டி இருக்கணும். அதனால் வந்து வெங்காயம் போட்டதால் இலக்கம் கொடுக்கும். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாவு பிசையிறது தான் இந்த அக்கி ரொட்டிக்கு பக்குவம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் இது மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைங்க. இந்த அக்கி ரொட்டி வந்து லஞ்சு பாக்ஸ் ரெசிபிக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கார சட்னி வச்சு கொடுக்கலாம்.
ஈவினிங்கில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை தேங்காயெல்லாம் போட்டதால் ருசி ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து முக்கால் திட்டம் பிசைஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் மாவு. நல்லா பிசைஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து நல்லா மாவை உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இது நம்ம பிசையதால் சப்பாத்தி மாவு அழுத்தம் கொடுத்து பிசையதால் ரொட்டியும் நல்லா மென்மையாக இருக்கும் பிசையிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு. அதனால தான் இந்த அளவுக்கு நான் பிசைகிறேன். நீங்களும் இது மாதிரி பிசைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ரொட்டி. சீக்கிரம் செஞ்சிடும். அந்த மாவு பிசையிறது மட்டும்தான் வேலை. உங்களுக்கு சாதாரணமாக வந்து ஊற வச்சு அரைக்காமல் ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க வைக்கிற வேலை, இது மாதிரி வேலைகள்லாம் இல்லாமல் நம்ம டிஃபன் வேணும்னு சொல்லி அவசரப்படுறப்ப இது மாதிரி மாவு போட்டு பிசைஞ்சு தட்டி சாப்பிட்டுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவை பாருங்கள், அழகாக உருட்டி எடுக்கிற அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். ரொம்பவும் கெட்டியாக இல்லை, இந்த அளவு பக்குவத்தில் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் மாவு எடுத்து அடை தட்ட ஆரம்பிப்போம். ஒரு கை உருண்டை பக்குவத்துக்கு நான் மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு எண்ணெய் பாக்கெட்டு கவரில், இல்லை திக்கான கவர் இது, அதில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இந்த மாவு உருண்டையை வச்சு அடையாக தட்டிக்க வேண்டிய, நல்லா மெல்லிசாக தட்டணும். அப்போ அடை டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும் அடை உங்களுக்கு. இது வாழை இலையில் தட்டணும். வாழை இலை இப்போ இல்லை அந்த இலை, அதனால் அந்த பிளாஸ்டிக் கவரில் தட்டுறேன். நான் அடிக்கடி இந்த அடை செய்கிறதால இந்த பிளாஸ்டிக் கவர் அடுப்பில் வச்சு தட்டில் போய் எடுக்கிறது ஈஸியாக வரும் எனக்கு. நீங்கள் வீட்டில் இலை இருந்ததுன்னா இலையில தட்டிக்கோங்க. இந்த வாழை இலையில இவ்வளோ அழகாக மெல்லிசாக தட்டி இருக்க மாதிரி மெல்லிசாக தட்டி எடுக்கணும். அப்போ அடை நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட. இப்போ தட்டிட்டேன். இப்போ வந்து கல்லில் போட்டு எடுக்க வேண்டியது தான். இது நான் வந்து நல்லா பக்குவமாக பிசைஞ்சதால் உங்களுக்கு வந்து இவ்வளோ அழகாக மெல்லிசாக தட்டுறதுக்கு வருது பாருங்கள். அதனால நான் டைம் கொடுத்து பிசைஞ்சேன். இதே மாதிரி நீங்களும் பிசைங்க. இப்போ வந்து இதை கல்லில் போட்டு எடுக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். நல்லா தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணியாச்சு. தோசை துணியால் கொஞ்சம் எண்ணெயால் தொடச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இது தட்டை இந்த அடையை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். இப்போ போட்டுட்டு அழகாக எடுக்கிறேன் பாருங்கள் பிளாஸ்டிக் ஷீட்டை. மொத்தமான பிளாஸ்டிக் ஷீட்டை நான் ஒன்றே எடுத்துடலாம். இப்போ சுற்றி நான் நெய் ஊற்றுறேன், உருக்குன நெய். எண்ணெயிலையும் செய்யலாம், நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். எண்ணெயும் ஊற்றி சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ சின்ன சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் நெய்யை ஊற்றினோம்னா அடை நல்லா உள்ளேயும் சேர்ந்து அடையில் இந்த அக்கி ரொட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா முருகலாக கிரிப்ஸியாக வேகும் அடுப்பு. இப்போ வெந்துட்டு பின்பக்கம் திருப்பி போட்டு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வெறும் பச்சரிசி மாவு, கேரட்டு, வெங்காயம் தான். ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுக்கு அற்புதமான டிஃபன் ரெசிபி இது.
நல்லா பொன்னிறமாக இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக. சாப்பிடும்போது மென்று சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ரொட்டி. அடுப்பு சிம்மில் இருக்கிறதால கொஞ்சம் டைம் கொடுத்து தான் வேகும். நல்லா முருகலாக உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அடுப்பு ஃபுல்லாக இருந்தால் மேலே அடெல்லாம் காந்தி போய்டும். அதனால சிம்மில் தான் வச்சு செய்கிறது. மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு செய்யுங்க. இப்போ அடை வெந்து தட்டி பார்த்தாலே உள்ளே கிரிப்ஸியாக தெரியும். இப்போ எடுத்துட வேண்டியதுதான். அடை வெந்துட்டு இப்போ இதுதான் அக்கி ரொட்டின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பருப்புலாம் கிடையாது உங்களுக்கு. உடம்புக்கு வாய்வு இது பிரச்சனை உள்ளவங்களாம் கூட சாப்பிட்றது கஷ்டப்படுவாங்க. அக்கி ரொட்டி வந்து வெறும் பச்சரிசி மாவு தான். எல்லாருமே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லாத அற்புதமான டிஃபன் ரெசிபி இது. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். எனக்கு வந்து வெல்லம் வச்சு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அக்கி ரொட்டி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் நம்ம அக்கி ரொட்டி ஈஸியாக செஞ்சியாச்சு. நீங்களும் இந்த அக்கி ரொட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.